தேவன் என்ன பண்றாரு? அவர்கள் பார்க்க போகிற இன்னும் ஒரு பிரம்மாண்டமான காரியத்திற்கு அவர்களை ஆயத்தப்படுத்துறார். நம்முடைய வாழ்க்கையில ஒரு பிரம்மாண்டத்தை பார்க்கணும்னு சொன்னா நம்முடைய கண்கள் விரிவாக திறக்கப்படணும். ஆமேன். நான் சொல்றது இந்த கண் இல்லை, நம்முடைய மனக்கண்கள் விரிவாக திறக்கப்படணும். ஆமேன். அப்ப அந்த விரிவான கண்கள் திறக்கப்படும் போதுதான் தேவனுடைய அந்த பிரம்மாண்டம் உங்களுடைய கண்களில பிரம்மாண்டமாக தெரியும். இப்ப பத்து நாளா பட்னியா பட்னியா இருக்கிறவனுக்கு அரை இட்லி அவனுக்கு எப்படிங்க அவன் கண்களுக்கு முன்பாக பிரம்மாண்டங்க இல்ல? நம்ம டெய்லி அரை இட்லி தூக்கி குப்பையில போடுறோம், நமக்கு அது பிரம்மாண்டம் இல்லை. ஆனால் பத்து நாளாக சாப்பிடாம இருக்கிறவனுக்கு முன்னாடி ஒரு அரை இட்லியை கொடுத்தீங்கன்னா அது அவனுடைய கண்களில் விரிவாக திறந்து பெரிய பிரம்மாண்டமாய் பார்த்து அதை அவன் வாங்கியோடு எடுத்து சாப்பிடுகிறான். அவனுடைய ஆத்மா திருப்தி ஆகிறது, சரீரமும் திருப்தி ஆகிறது. ஆனால் நாம் என்ன பண்றோம்? ஏற்கனவே திருப்தியா இருந்து கொண்டு பல இட்லிகளை தூக்கி வெளியே போட்டு கொண்டு இருக்கிறோம். அப்போ உங்களுடைய என்னுடைய கண்களில் தேவன் கொடுக்கிற பிரம்மாண்டம் கூட ரொம்ப சின்னதாக இருக்கிற மாதிரி இருக்கிறபடினால நாம திருப்தி அடையாமல் இளைப்பாறுதல் இல்லாமல் இருக்கிறோம். செங்கடலை கடந்து வந்தது அவங்களுக்கு பிரம்மாண்டமா தெரியல, அப்படிதானே? பத்து வகையான அற்புதங்களை செஞ்சு எகிப்தியர்களுக்கு அது வாதம், இஸ்ரவேலர்களுக்கு அற்புதம். பத்து வகையான அற்புதங்களை செஞ்சு இஸ்ரவேல் ஜனங்களை கொண்டு வந்தாங்களே, அது உங்களுக்கு அற்புதமா தெரியல. பொன்னோடும் பொருளோடும் இந்த இடத்தை விட்டு நீங்க போனா போதும்னு சொல்லிட்டு எகிப்தியர்களை கொண்டாந்து எல்லாத்தையும் கொடுத்தாங்களே, அதை இலவசமா பெற்றுக்கொண்டு வந்தாங்களே, அது இவங்களுக்கு அற்புதமா தெரியல. இப்ப இவங்களுக்கு பிரம்மாண்டமாய் தெரியக்கூடிய காரியம் என்ன தெரியுங்களா? அப்பமும் கோழிக்கறியும் மாட்டுக்கறியும். சகோதரனே சகோதரியே, எதை நீங்க இன்னைக்கு பிரம்மாண்டம் நினைச்சுன்னு இருக்கிறீங்க? தேவனு கொடுக்கக்கூடிய பிரம்மாண்டத்தையா அல்லது உங்க கண்ணு பார்த்து விரும்பி கவர்ச்சியால் இழுக்கப்பட்டு கிடைக்கக்கூடிய பிரம்மாண்டமா? அப்ப தேவன் சொல்றார், அந்த பிரம்மாண்டம் உனக்கு தற்காலிக சந்தோஷத்தை கொடுத்து முடிவில் துக்கத்தை கொண்டு வந்துவிடும். ஆனால் நான் கொடுக்கிற பிரம்மாண்டத்தை நீ பார்த்து அதை நீ ரசித்து ருசித்து அதற்காக நீ நன்றி சொல்லி அதை நீ நினைத்து கொண்டே நீ நடந்து வந்தேன்னு சொன்னா, இப்போ உனக்கு இட்லி இல்லை, உனக்கு நீ தேவையானது உனக்கு கிடைக்காமல் போனாலும் இன்னைக்கு கிடைக்கல, என் தேவன் அதை எனக்கு கொடுத்து என்னுடைய வாழ்க்கையை சமாதான தாபரங்களில் வசிக்கிறவர்களாக மாற்ற அவரால் முடியும் என்று சொல்லி அவர் உங்களை என்னையும் பலப்படுத்துவார். ஆமென்.